நிறைய வந்து வாயில போயிட்டு இருக்குங்களே மாஸ்டர்.
இல்லை இல்லை, ஒன்று ஒன்று
வேர்க்கடலை வறுத்து கொடுக்க சொன்னா எங்க மாஸ்டர் ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டீங்களா? பாருங்க, நம்மளுடைய டீம் நமக்காக அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக நான் வந்து சூப்பரான கீர் ஒன்று செஞ்சுருக்கேன். சுட சுட குடிச்சிக்கலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
Thank you.
Thank you.
Thank you.
Master thank you சொல்லுங்கள் மாஸ்டர்.
Thank you. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கல மாஸ்டர்? இன்னொரு டம்ளர் வேணுமா?
போதும் போதும் போய் சாப்பிட்டேன்.
ம் எல்லாருமே லேட்டு இன்றைக்கி சாப்பிட்டது. எல்லாம் மூணு மணி ஆயிடுச்சு நாங்கள் சாப்பிட்றதுக்கு. கேரட்லேயும் நல்ல சத்து இருக்குது. அது மாதிரி மஞ்சள் பூசணிக்காயிலையும் நிறைய வகையான சத்து இருக்குது. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வெறும் காய், அதாவது பொரியல், கூட்டு, வத்தக்குழம்பு அந்த மாதிரிலாம் எதுவும் செய்யாமல் இந்த மாதிரி கீரெலாம் சேர்த்து செய்யும் போது இனிப்பு பாயாசம் மாதிரியே இருக்கும்னு வைங்களேன். இல்லைன்னா வந்து ஒரு ட்ரிங்க் மாதிரி இருக்கும் குடிக்கிறதுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் மசாலா பொடிகள் எல்லாம் வாங்குறவங்களுக்கு அறநூறுவாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் விஜயதசமி ஆயுத பூஜை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. பால் அரை லிட்டர் திக்கு பால் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு காய்ச்சிக்கலாம். இது வந்து அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு பதில் இதில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்குங்க. இல்லைன்னா ரொம்ப திக்காக இருந்தாலும் பாத்திரத்தில் கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணியை இதில் கவரில் கலந்து இதில் ஊற்றிக்கலாம். அப்புறம் இது பாட்டுக்கு இது காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். இது இந்த சைடு வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம செய்யும் போது இதுக்குள்ள நார் மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துடணும். மேலே இருக்க ஓடு மாதிரி இருக்கும் இல்லையா, அதையும் எடுத்துகிட்டு நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. கேரட்டும் அந்த மாதிரி தான் நல்லா துருவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக அந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு துருவ முடியாதுன்னாமா மிக்சிலேயே நீங்கள் வந்து பல்ஸில் போட்டு எடுத்துருங்க. இது ரெண்டையுமே அந்த மாதிரி செய்யலாம். பாருங்கள், இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மஞ்சள் பூசணிக்காய், இதை போட்டுடலாம். அது மாதிரி கேரட்டும் போட்டுடலாம். இப்போ ரெண்டுமே சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், அதான் நான் பொடி பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து பொடி இல்லைன்னா நாலு அஞ்சு ஏலக்காய் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்க, நல்லா வந்து இந்த மாதிரி வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு, இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ என்ன பண்ணலாம், குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். பாருங்க, பாலும் இந்த மாதிரி நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், இப்போ பாதாம் வந்து ஒரு பத்து பாதாம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம தோல் உரிச்சிக்கலாம். பாருங்கள், முந்திரி பருப்பை நல்லா அந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ போட்டுக்குங்க. பாதாமும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உரிச்சிட்டேன், இதையும் வச்சுக்கோங்க. பல்ஸில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இதில் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இதுலேயே நம்ம ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு வெல்லம் இதில் போட்டுடலாம். பால் பாருங்கள் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி கலக்கி கலக்கி நம்ம விட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக பொங்காது. இன்னும் நல்லா கொதிச்சு இந்த பாலோட பச்சை மணம் போக நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ வெல்லமும் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாலும் காஞ்சிருச்சு. நமக்கு வந்து இந்த பாகும் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இது எல்லாமே ஆறட்டும். இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. பாலும் நல்லா காஞ்சிருச்சு, நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். வெல்லமும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. நல்லா பாருங்கள், இது நல்லாவே ஆறிடுச்சு. கையை வச்சே காட்டுறேன் பாருங்கள், எல்லாமே ஆறிடுச்சு. இது ஸ்டீமும் போயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். விசில் வச்சதுனால இதுவுமே நல்லா குலைவாக வெந்திருக்கும். இதையும் அப்படியே கடைஞ்சி விட்டுறலாம். பாதி அளவுக்கு எடுத்து மிக்சியில் அரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். பாதி வந்து அப்படியே இருக்கட்டும், பாதியை மட்டும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இதில் கொஞ்சம் வந்து அப்படியே விட்டுடலாம். மீதி இருக்கிறத மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி வடிகட்டி பாருங்க. இதில் வந்து கொஞ்சம் தான் வந்து இந்த மஞ்சள் பூசணிக்காயோட இதுவும் கேரட்டும் இருக்குது வெந்தது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணலாம், ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம இது பாருங்கள், இப்போ வந்து அந்த முந்திரி பாதாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த விழுது இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும், கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா இந்த வெல்லத்தையும் ஊற்றிடலாம் அதில்.
பால் மட்டும் ஃபைனலாக சேர்க்கணும், இப்போ சேர்க்க வேண்டாம். நான் எந்த ஸ்டேஜில் சேர்க்கணுங்கிறத சொல்கிறேன். இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்ச விழுதையும் நம்ம அரைச்சிடலாம். இப்போ தண்ணியெல்லாம் ரொம்ப இல்லாமல் வடித்து ஊற்றிருங்க, ஏன்னா அது மேலே தெரிச்சிரும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இதை கொதிக்கிட்டு அதுக்குள்ளே அதை அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, எல்லாமே நல்லா கலந்தாச்சு. இது எல்லாமே நல்லா வெந்தது, நல்லா காஞ்சது தான். அதனால் ரொம்ப கொதிக்க விடணும்னுலாம் அவசியம் கிடையாது. இந்த ஸ்டேஜ்லேயே இதை எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கலாம். பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து இந்த ட்ரிங்க் கொடுக்கும் போது, அதாவது இந்த பூசணிக்காயும் இந்த கேரட்டும் கீர் கொடுக்கும் போது நம்ம என்ன பண்ணலாம், மேலே தூவி விட்டு கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் நேரம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பால் எடுத்து இதில் ஊற்றிடலாம். அடுப்பில் போட்டு கிண்டக்கூடாது, அந்த மாதிரி கலந்துட்டு அப்படியே எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். அதனால் இதை அப்படியே கலந்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஏன்னா நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் பாலை ஊற்றி கிண்டக்கூடாது, அதாவது பாலை ஊற்றிட்டு அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கக்கூடாது. காய்ச்சின பாலை ஃபைனலாக இந்த மாதிரி கலந்துட்டு இதுலேயே நம்ம என்ன பண்ணணும், முந்திரி பருப்பு, பாதாம் இது எல்லாத்தையும் நல்லா டெக்கரேஷன் பண்ணி பிள்ளைங்களுக்கெல்லாம் எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். அங்கங்கே வந்து இந்த கேரட்டு, இந்த மஞ்சள் பூசணிக்காய் கொஞ்சம் வந்து அரைக்காமல் எடுத்து வச்சுருந்தோம்ல, இந்த முந்திரி பாதாம் எல்லாமே வந்து நல்லா அரைச்சி அதை ஊற்றிருந்தோம். கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்குது. அதை சாப்பிடும் போதும் நல்லாயிருக்கு. ஏன்னா பாதாமோட தோலை உரிச்சிட்டு தான் நம்ம போட்டிருக்கோன்றதுனால மென்று சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா அரைச்சும் போட்டிருக்கிறதுனால இது சுவை வந்து இதில் நல்லா இறங்கியிருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு. இதை குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, நம்மளுடைய டீம் நமக்காக அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக நான் வந்து சூப்பரான கீர் ஒன்று செஞ்சுருக்கேன். சுட சுட குடிச்சிக்கலாம். அவங்க எல்லாருமே சூடாக குடிக்கிறது தான் விரும்புவாங்க. அதனால் நான் சூடாக கொண்டு கொடுத்துட்றேன்.
வாங்கப்பா, எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கா?
ஆமாங்க.
மாஸ்டர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நிறைய வந்து வாயில போயிட்டு இருக்குது மாஸ்டர்.
இல்லை இல்லை, ஒன்று ஒன்று
வேர்க்கல்ல வறுத்து கொடுத்துருந்தேன். என்ன மாஸ்டர் ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டீங்களா?
இல்லை, அது அது
இல்ல இல்ல, தனியா இங்க இருக்குதுங்க.
அது எதுக்கு தாளிக்கிறதுக்கா?
இந்த தாளிக்கணும்.
அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி இதை தாளிக்கிறதுக்கு, அது வந்து அரைக்கிறதுக்கு. சரி ஓகே. இங்கே பாருங்க, கீர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்றைக்கி என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்காங்க, புளியோதரை மிக்ஸ் வந்து நம்மகிட்ட வந்து பொடி எல்லாரும் நிறைய வாங்கி ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு இருக்காங்க. இப்போ ரெண்டாவது மூணாவது பேட்ச் மூணாவது பேட்ச் இல்லை ரெண்டாவது பேட்ச் இப்போ அரைச்சிட்டு இருக்கேன். இன்றைக்கே வந்து எனக்கு ஒரு மூணு கிலோ வந்து ஒருத்தர் கேட்டிருக்காங்க, கோவிலுக்கு நாங்கள் வந்து புளியோதரை மிக்ஸ் வந்து ரெடி பண்ண போகிறோங்க, இந்த பொடியை கொடுத்தீங்கன்னா நாங்கள் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கிலோ அரிசிக்கு நாங்கள் போட்டு நம்ம பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. அவங்களுக்காகவே நாங்கள் இன்றைக்கி வந்து பொடியை ரெடி பண்ணுறோம். இன்னும் ஒரு அஞ்சு பேக்கெட் இருக்குது, சரி புதுசாகவே செஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்தடா இப்போ அந்த புளியை வந்து நம்ம மிஷினில் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து மிஷினில் போய் அப்படியே ஒட்டிக்கும். அதனால் அதை நல்லா காய வச்சு நல்லா வறுத்துட்டு பாருங்கள், மிக்சிலேயே பொடி பண்ணி தான் நாங்கள் வந்து மிஷினில் கொடுப்போம். இல்லைன்னா நம்ம கொடுக்குற புளி எல்லாமே மிஷினில் வந்து பெருங்காயம் இதெல்லாம் ஒட்டிக்கிட்டு மிஷின் வந்து அவங்களுக்கு கெட்டே போயிடும். அதனால் எல்லாமே பொடி பண்ணுறோம் இப்போ உட்காந்து. இந்த ராணி எடுத்துக்கோ, பிடிச்சி பார்த்துட்டு சொல்லு.
சரி.
ராதா, மிளகாய் இது எதுக்கு தெரியுங்களா? இந்த மிளகாய் வந்து நம்ம புளியோதரை மிக்ஸு தாளித்து கொட்டுவோம் இல்லைங்களா, அதுக்கு பதில் நாங்களே இதை நல்லா வறுத்து அதில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எதுவுமே வந்து போட வேணும்னு அவசியம் இல்லை. எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு பொடியை போட்டு சாதம் போட்டு கிளறி சாப்பிட்றலாம். இந்தாங்க குடிச்சு பார்த்து சொல்லுங்கள். மூஞ்சில் எதுவும் வச்சுக்காதீங்க சாரதா, காரம்.
ஆமாங்க, காரம் வேற.
ம் இந்தாங்க ராதா. ஆடை இருக்குன்னுலாம் சொல்லக்கூடாது, அப்படியே குடிக்கணும். இது வந்து கீர், சரியா?
ஆ.
குடிங்க. ஆ இங்கே ஆடையே பிடிக்காது ஒருத்தருக்கு.
வடிகட்டி.
மாஸ்டர் என்ன
நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்குங்க.
சூப்பராக இருக்கா?
ம்.
ஆ இன்னைக்கு என்ன பொடி பண்ணீங்க, என்ன பேக் பண்ணீங்க?
அடமாவு.
அடமாவு.
அடமாவுங்க.
ம் அடமாவு பேக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் புளியோதரை மிக்ஸ்க்கு ரெடி பண்ணாங்க, ஏபிசி மால்ட்டுக்கு ரெடி பண்ணாங்க.
ஏபிசி.
எல்லாமே எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து சேலுக்கு விட வேண்டியது தான். எல்லாமே ரெடி. இன்றைக்கி புளியோதரை மிக்ஸும் நாங்கள் அரைச்சிட்டு வந்துட்டோம்னா நாளைக்கு பேக் பண்ணிடுவோம். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
Thank you.
Thank you.
Thank you.
Ah master thank you சொல்லுங்கள் மாஸ்டர்.
Thank you. நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்குல்ல மாஸ்டர்? இன்னொரு டம்ளர் வேணுமா?
போதும் போதும் போதும், சாப்பிட்டேன்.
ம் எல்லாருமே லேட்டு இன்றைக்கி சாப்பிட்டது. எல்லாம் மூணு மணி ஆயிடுச்சு நாங்கள் சாப்பிட்றதுக்கு. ம்.